சிதம்பரத்தில் மனவளக்கலை மன்றம் அறக்கட்டளை சார்பில் மனைவி நல வேட்பு விழா 100க்கும் மேற்பட்ட குடும்ப தம்பதிகள் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் கண்ணங்குடி வழியில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளை சார்பில் மனைவி நல வேட்பு விழாவில் 100க்கும் மேற்பட்ட குடும்ப தம்பதிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மனவளக்கலை மன்ற அறக்கட்டளையின் சார்பில் ஆண்டுதோறும் வேதாந்திரி மகரிஷி அவர்களால் குடும்ப தலைவிக்கு என்று விழா நடத்த வேண்டும் என அறக்கட்டளை நிர்வாகிகள் துவக்கி வைத்து கடந்த 34 வருடங்களாக விழா வருடந்தோறும் சிறப்பாய் நடைபெற்று வருகிறது. தினமும் வீட்டில் தங்களின் குடும்பத்திற்காக உழைக்கும் மனைவி கௌரவப்படுத்தும் விதமாக அன்பின் வெளிப்பாடாகவும் மனைவி நல வேட்பு விழா கொண்டாடப்படுகிறது. இதில் தம்பதியர் அனைவரும் கலந்து கொண்டு தனது துணைவியாருடன் அன்பை பரிமாறிக்கொள்வதோடு இருவரும் மாலை மாற்றியவாறு ஒருவருக்கொருவர் அன்பை வெளிப்படுத்திக் கொள்ளவும் மன அமைதியையும் மகிழ்ச்சியையும் ஒருவருக்கொருவர் வெளிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் ரவிச்சந்தர், உழவன் தங்கவேல், வேல்முருகன், ஏழுமலை மற்றும் உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பாக கொண்டாடினர். செய்தியாளர் தனுஷ், கடலூர்.
உதவியோட உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.
மேடம் நீங்க உட்காருங்க.
வாழ்வு கட்டிட்டு இந்த முடிச்சு மேல ஒரு கை வச்சு வாழ்வோடு வாழ்க்கிறேன். ரைட். இப்பொழுது இந்த கனியங்களை தனியாக வச்சுக்கங்க. அது
இல்ல இல்ல, நீங்க உட்காருங்க.
சரி, மற்ற அமைதி அமைதி. போட்டோ எடுக்கிற மட்டும் அமைதியா எடுங்க. நாங்க பரிவர்த்தனை பண்ண போறோம். வாய் வழியை எண்ணி சொல்ல போறோம், மன வழியா சிந்திக்க போறோம். 4 புலன்கள் மூலமாக வணக்கம். ஆசான் அருள் தந்தை அருளனை வேதாந்தத்தை மற்றும் தம்பேருக்கு வணக்கம். குடும்ப பெரியவர்கள், தாய் தந்தை, தாத்தா பாட்டி, பெரியவர்கள் அனைவரையும் வணக்கிறோம். தவம் பயிற்சி பெற்றவர்கள் பொது மத்தியில இறை சக்தியை நினைத்து தவம் பண்ணுங்க. இறை ஆற்றல் அற்புதமான அரங்கம். இந்த அரங்கம் இது போல ஒரு காட்சியை இதுவரை கண்டிராத. வேற நீ இருந்தால் நான் வீழ்ந்து விடாதிருப்பேன். வேற நீ இருந்தால் நான் வீழ்ந்து விடாதிருப்பேன். காலை சுமைதாங்கி மார்பில் எமைதாங்கி வீழும் கண்ணீர் துடைப்பாய் என் விம்மல் தனியின் மதி. அப்படி கண்களை கட்டி குவித்து அப்ப கண்களை திறந்து ஒருவர் வலது கண்ணை பாருங்க, இருவரும் எதிர்வரும் வலது கண்ணை பாருங்க. அன்பே வடிவான திருமுகம், கருணையே வடிவான கண்கள். வாங்கி வாழ்வு வாங்கிங்க. அது ரெண்டா உரிங்க. பாதி கனியை மனைவி கொடுங்க. அவங்க உங்களுக்கு ஊட்டி விட்டு அவங்க உங்களுக்கு ஊட்டி விடுவாங்க. உரிக்கலாம் உரிக்கலாம் உரிக்கலாம்.
குடும்ப அமைதி கிடக்கூடாது. மனைவி சொல்லியிருப்பாங்க, ஏங்க அந்த ஜாமான் மளிகை ஜாமான் வாங்கி வந்து கொடுத்துருப்பாங்க, ஏன் எனக்கு வேலை இருக்குப்பா, அந்த மனைவி வேலை நடக்குது.
வணக்கம், என் பேர் திவ்யா.
என்னுடைய ஹஸ்பண்ட் நரசிம்மன். ஆக்சுவலாக மனவளக்கலையில் நாங்கள் இருக்கோம். இன்னைக்கு வந்து மனைவி நல வேட்பு தினம். ஆக்சுவலாக இது வந்து மகரிஷி ஐயா மட்டும்தான் மனைவிக்காக ஒரு தினம் எடுக்கிறாங்க. இது பல வருஷமா நடந்துட்டு இருக்கு. ஆனால் நாங்கள் ரீசெண்டாக தான் மேரேஜ் பண்ணோம். இதுதான் எங்களுக்கு ஃபர்ஸ்ட் இது. ஸோ இதில் கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மன்றத்தில் சொல்லும் போது வந்து கலந்துக்கிட்டோம். எப்படி ஒருத்தவங்க திருமண வாழ்க்கையை வந்து எந்த அளவுக்கு புரிதல் இருக்கு, அவங்களுக்குள்ள எந்த அளவுக்கு இருக்கோ அது திரும்ப ரீப்ளேஸ் பண்ற மாதிரி தான் இருக்கும். புதுசா கல்யாணம் பண்ற மாதிரி, புதுசா எல்லாம் நடந்த மாதிரி. இங்க சொல்றது ஒண்ணு ஒண்ணுத்தையும் தியானம் தவத்தை பண்ணும்போது நம்ம பொண்ணு பார்த்தது எப்படி, கல்யாணம் பண்ற அன்னைக்கு எப்படி, அன்னைக்கு ஸ்வீட் கொடுக்கும் போது எப்படி இருந்துச்சு, அன்னைக்கு பழம் பரிமாறிக்கும் போது எப்படி இருந்துச்சோ அந்த எல்லா தருணங்களும் இப்ப நடக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து இந்த இதுல இருக்கிறவங்க தான் கலந்துக்கணும்னு இல்லை, எல்லா பொதுமக்களும் கலந்துக்கலாம். இந்த தினத்துல கலந்துக்கிட்டீங்கன்னா ஒரு கணவன் மனைவியோட உறவு நல்லபடியா நல்ல முறையில அந்த ரிலேஷன்ஷிப் இன்னமும் நீண்டு புதிய உற்சாகத்தோட புதுசாவே அது வந்து நமக்குள்ள வரும். அது வரும்போது அதோடைய எக்ஸ்பெக்டேஷன் வேற மாதிரி இருக்கும். லைஃப் புதுசா ஸ்டார்ட் ஆன மாதிரி இருக்கும். திரும்ப அதுலயே நம்ம ரன் பண்ற மாதிரி இருக்கும். நிறைய பேருக்கு இங்க என்னன்னா டெய்லி டெய்லி ஓடி ஓடி இதே மூஞ்சி பாக்குறோம், இதே காலையில எழுந்து இதே மூஞ்சி, மனைவியும் இதே மூஞ்சி அப்படி இருக்கும். ஆனா இந்த மாதிரி ஒரு சில விசேஷங்கள் நடக்கும் போது நம்ம திடீர்னு புதுசா கல்யாணம் பண்ண மாதிரி, புது மாப்பிள்ளை புது பொண்ணு மாதிரி ஒரு சந்தோஷம் கிடைக்கும். இதே ஃபீலிங் தான் எங்களுக்கும் இருக்கு. நீங்களும் இதுல கலந்துக்கிட்டு இதே ஃபீலிங் எடுத்துக்கோங்க. Thank you.